அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 4 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். anantham vilaiyum boomiyadi. அடிக்கோடிட்ட சொற்களை உரிய இடத்தில் எழுதுவேன். இறந்த காலம் விளையாடினால், சென்றான், பெய்தது. நிகழ்காலம் உறிஞ்சுகிறது, ஆடுகிறார். எதிர்காலம் செல்வோம், எழுதுவாள். அடுத்தது படத்திற்குரிய தொடரை இணைப்பேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரே வண்ண துணியை தலையில் கட்டி ஆடு. ரெண்டாவது அழகான கரகத்தை தலையில் வைத்து ஆடு. மூன்றாவது பரத உடையணிந்து முத்திரை காட்டி ஆடு. நான்காவது ஆனந்தமாய் கைகளை தட்டி கும்மியடி. அடுத்து பாருங்க, அடுத்தடுத்த எழுத்துக்களை மாற்றி படத்திற்குரிய சொல்லை உருவாக்குவேன். இதில் பாருங்க, கூண்டு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பூட்டியை உருவாக்கியிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா அடுத்தடுத்த எழுத்துக்களை மாற்றிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்க, அழகுல பலகு, படகு, படம். பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த படம் வந்துருச்சு. அடுத்து அருவியில குருவி, குளவி, குளம், இந்த குளம் வந்துருச்சு. பாலம், பாடம், பாடல், இந்த பாடல் வந்துருச்சு. அடுத்தது ஒத்த ஓசையில் தொடங்கும் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவேன். அறிவில், அறிஞர்கள், மண்ணை, கண்ணை, பூமியடி, தேசமடி, போற்றியடி, காத்திடடி. அடுத்தது படிப்பேன், விடையளிப்பேன். இது ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. எந்த ஆட்டத்தில் இறக்கைகள் இடம்பெறும்? மயிலாட்டம். புலியாட்ட கலைஞர்கள் எதை அறிந்து வைத்திருப்பர்? புலியின் உடல் மொழி மற்றும் அசைவு. உயிரற்ற உருவங்கள் ஆடும் ஆட்டம் இது பொம்மலாட்டம். இக்கலைகள் எப்போது நிகழ்த்தப்படுகின்றன? திருவிழா காலங்களில் இக்கலைகள் நிகழ்த்தப்படுகின்றன. அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. கும்மியடி, போனதடி, பூமியடி, தேசமடி, போற்றியடி. எதை போற்ற வேண்டும்? எப்படி காக்க வேண்டும்? இந்திய மண்ணை தாயாய் போற்ற வேண்டும். இந்திய தேசத்தை கண்ணை போல காக்க வேண்டும். ஆனந்தம் என்ற சொல்லில் தொடங்கி கொண்ட பூமியடி என்ற சொல் முடிய உள்ள வரிகள். anantham vilaiyum boomiyadi, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி, அறிவில் சிறந்த தேசமடி, நல்ல அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இச்சொற்களுக்கான பொருளை கண்டறிந்து எழுதுக. நெஞ்சம், மனம், பாவலர், அறிஞர், துன்பம், இன்னல், தேசம், நாடு, அன்னை, தாய். அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம். இதில் பார்த்தீங்கன்னா தாத்தா வைத்த தென்னையில் தேங்காய் பறித்து தின்னலாம், மாமா வைத்த மாமரத்தில் மாங்காய் பறித்து தின்னலாம், பாப்பா வைத்த பப்பாளி மரத்தில் பப்பாளி பறித்து தின்னலாம், தங்கை வைத்த தக்காளி செடியில் தக்காளி பழம் பறித்து தின்னலாம், அத்தை வைத்த ஆரஞ்சு மரத்தில் ஆரஞ்சு பறித்து தின்னலாம். அடுத்து பாருங்க, படிப்பேன், சுவைப்பேன், எழுதுவேன். இது ஒரு டைலாகு. டைலாகோட ஆன்சர் வந்து கீழே இருக்கு. எழுதுகோலை வைத்துதான். அடுத்தது படிப்பேன், சுவைப்பேன், எழுதுவேன். இதோட ஆன்சரும் கீழே கொடுத்துருக்காங்க. நீச்சல், கோலம் அழிந்துவிடும். அடுத்தது படிப்பேன், சுவைப்பேன், எழுதுவேன். இதுக்கு ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க. மணி, மழைக்காலம். இதை ஃபுல்லாக லேர்ன் பண்ணிக்கோங்க.
கீழே பாருங்க, சிறுவன் என்ன வரைந்திருப்பான்? உண்ண வேண்டிய உணவை வரைந்திருப்பான். அடுத்தது நானே செய்வேன். வாழ்ந்திடவே இச்சொல்லிலிருந்து உருவாகாத சொல் வாழ்ந்திடலாம். ஆனந்தம் இச்சொல்லிற்கு பொருந்தாத சொல் வருத்தம். ஒத்த ஓசையில் அமையாத இணை வாழ்ந்து போற்றி. சரியான விடையை தேர்ந்தெடு. பேச்சு போட்டியில் சங்கர் சிறப்பாக பேசினான், அதனால் பரிசு பெற்றான். தொடரில் அமைத்து எழுதுக. உள்ளம், உள்ளத்தில் உண்மை வேண்டும். பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அவசியம். உரையாடல படிச்சுக்கோங்க. குழலி கற்றுக்கொள்ள நினைக்கும் நடனம் கும்மி. அடுத்தது பத்தியஃபில் லேர்ன் பண்ணிக்கோங்க. அன்பும் மகிழும் எந்த நிகழ்ச்சியை பார்த்தனர்? கல்வி நிகழ்ச்சி. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பாதியில் நிறுத்தப்பட்டது ஏன்? எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட்டது. மகிழின் தாத்தாவின் படகு உடைந்தது ஏன்? எச்சரிக்கை அலட்சியம் செய்தது. மகிழின் தாத்தா வருத்தப்பட காரணம் என்ன? மகிழின் தாத்தாவின் படகு பாறையில் மோதி உடைந்து போனது என்பதற்காகவும் மகிழ் கூறிய அறிவுரையை அலட்சியம் பண்ணியதற்காகவும் வருத்தப்பட்டார். அடுத்தது பழங்களோடு நான். இங்கே பார்த்தீங்கன்னா வின்சி வந்து பழக்கலவை செய்ய போகிறா. அவளுக்கு என்ன தேவையான பழங்கள்லாம் வேணுமோ நான் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டமானதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பழக்கலவை செய்ய தேவையான பொருட்கள். பழக்கலவையிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பழங்கள் போடுவாங்க. நான் சும்மா சாம்பிளுக்கு எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது வின்சிக்கு பழக்கலவை செய்ய உதவுங்கள். என்ன பண்ணணும்? முதலில் பழங்களை கழுவ வேண்டும். பழங்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். நறுக்கிய பின் எல்லா பழங்களையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நன்கு கலக்க வேண்டும். கலக்கிய பின்பு தேவையான அளவு பாதாம் பால், சர்க்கரை சேர்த்து கலக்கவும். சுவையான பழக்கலவை தயார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச பழக்கலவை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதை நான் வந்து ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க.